வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோட Gare de Lyon-லிருந்து Paris Saint-Lazare வரையான ரயில் பயணத்தை பார்க்க போகிறோம். Gare de Lyon-ல வந்து metro 1 மற்றும் metro 14 எடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் RER Aயும் மற்றது RER Dயும் எடுக்கலாம். நாங்கள் இப்பொழுது வந்து metro 14 எடுத்து எப்படி Paris Saint-Lazare-க்கு போகிறோம்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம்.
Ne vous séparez pas de vos effets personnels.
இது போன்ற பயண வீடியோக்களை பார்ப்பதற்கு என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணவும். மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.